ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் லைவ் வந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிடுறேன். நம்மளோட அந்த ரீசெண்ட் வீடியோ வந்து ரொம்ப வேறு லெவலில் 1K views போயிருக்கு. 1K views எல்லாம் எனக்கு பெரிய அட்வென்ச்சர் தான். அதுவும் போட்டு 24 ஹவர்ஸ்க்குள்ளே 1K views போயிருக்கு. 50 சப்ஸ்கிரைபர்ஸ் ஆட் ஆகியிருக்காங்க. அதோடு சேர்த்து நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பேசியிருக்கேன். அதுக்கு வந்து ஜாயின் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த சப்போர்ட்டு எல்லாமே எனக்கு செம்ம மோட்டிவேஷ்னலாகவும் செம்ம என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்குது. அதே சமயத்தில் இப்போ தான் வந்து நான் வந்து சண்டே வீக்கெண்ட் எபிசோட் பார்த்தேன். ப்ரொமோலாம் நேற்று பார்த்தது போக பெருசாக பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கூடலாம் பேசினதுக்கப்புறம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு விஷயம் வேணும்னா என்ன விஷயம் இருக்குது பார்க்கலான்றதுக்காக பார்க்கினேன். அந்த ப்ரொமோ இல்லாமல் அப்பார்ட் ஃப்ரம் that என்னென்ன இருக்குது எக்ஸ்ட்ரா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இளவரசி அரோரா வந்து விஜய் சார்க்கே பல்பு கொடுத்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் வந்து விக்ரம் பாரு விஷயத்தில் பாருவை நீங்களும் சாரி கேம் ஆரம்பிச்சிட்டிங்களா விஜய் சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதையும் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் கனியக்கா, என் மனசுக்கு செல்ஃபி நான் வந்து ரொம்ப நியாயமாக கரெக்டாக இருக்கேன், அது எனக்கு கரெக்டாக தெரியுது அப்படின்னு நம்ம கனியக்கா பேசினதையும் அப்பட்டமாக பேசின உண்மைகளையும் பார்க்க முடிஞ்சது. அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் விக்ரம் கமருதீன் பேசினது, நான் என்ன கேனையாப்போ அப்படிங்கிற மாதிரி விக்ரம் கிட்ட பேசினது, அப்படி இப்படின்னு பேசினதை பார்க்க முடிஞ்சது. அவ்வளோ உஷாராக இருக்கவர் டாஸ்க்கை பற்றி கேட்டால் கேள்வி கேட்டால் அப்படியே அந்த வகையில் விஜய் சாரை பாராட்டணும். வெக்கமே இல்லாமல் எப்படி இருக்கார் பாருங்களேன். கேமரா இருக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னாவது ஒரு கேள்வியை கேட்டிங்களே சார், தப்பி தவறி எப்படி சார் கேட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கு வந்துட்டு அப்போது விஜய் சார்கிட்ட நான் ஒன்றும் கேனையெல்லாம் இல்லை சார், இந்த மாதிரி எனக்கு கேமரா இருக்குன்னு தெரியும், நான் தெரிஞ்சே தான் பண்ணுறேன், கேமராக்காக தான் பண்ணுறேன், கேமரா கண்டென்ட்டுக்கு பண்ணுறேன் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கலாம் கமருதீன் சார். பாவம் அவரால் சொல்ல முடியாது, சொல்லலை. அப்படிலாம் சொன்னால் மக்கள் இவரை ஹீரோவாகவே பார்த்துட்ருக்கோங்க, அப்புறம் ஜீரோ ஆக்கிடுவாங்கன்ற பயத்தில் உண்மையே சொல்லலை. ஸோ பல உண்மைகள் பார்த்தோம். ஹோஸ்ட் நடத்துனதை விடவும் ஹோஸ்ட் நடத்திட்டு பிரேக்கில் விட்டுட்டு போன இடத்துல தான் சில பல உண்மைகள் உடஞ்சுது. அதை பற்றி பேசலாம். ஸோ அதுக்கு முன்னாடி டொப்போமைன் பார்த்தீங்களா, நம்ம இளவரசி அரோராக்காகவே இன்றைக்கி எபிசோடு எழுதின மாதிரி தான் இருந்தது. அவங்களுக்கு 2 மினிட்ஸ் கொடுத்தது என்ன, அவங்க டொப்பமைன் வேணும்னு கேட்டது என்ன, அவங்கள வந்து அமைச்சர் வந்து அப்படி வந்து டிஸ்ரெஸ்பெக்டாக நடத்தக்கூடாதுன்னு விஜேஎஸ் வந்து அரோராக்கு சப்போர்ட் பண்ணது என்ன. சார் நீங்கள் அரோராக்கு தான் சப்போர்ட் பண்ணீங்க, அந்த பொண்ணுக்கு அது புரிஞ்சுதோ புரியலையோ, ஆனால் திருப்பி அந்த பொண்ணு உங்களுக்கே பல்பு கொடுத்துச்சே சார், உங்களையே 2 மினிட்ஸ் வெயிட் பண்ண வச்சுச்சே சார், எனக்கு டொப்பமைன் வேணும் சார் அப்படின்லாம் சொல்லிச்சே சார், அப்போது பாவம் நீங்களே பல்பு வாங்கிட்டீங்களே சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. எங்கள் பார்வை வந்து அரோரா முன்னாடி வச்சு என்னென்ன பேசுனீங்க, இப்போ அதே அரோரா உங்களுக்கு பல்பு கொடுத்துட்டா உங்களுக்கு என்ன சார் ஆச்சு? எனக்கு தெரியல, மாட்டிக்கிட்டே பங்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா எழுப்பி வந்து என்ன நீங்கள் அரோரா சொல்லுங்கள், உங்ககிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிலாம் சொல்லும் போது, ஏன் நானே வந்து நாங்கள் எழுப்புனா தான் நீங்கள் பதில் சொல்லணுன்ற மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க எனக்கு டொப்பமைன் வேணும். அதான் டொப்பமைன்னா என்னென்னா அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டை க்ரியேட் பண்ணுற ஒரு ஹார்மோன். ஸோ தனக்கான அட்டென்ஷன் சீக்கிங் வந்தால் தான் தன்னால் பேச முடியும் அப்படிங்கிறத தான் அவங்க இன்டைரக்டாக மீன் பண்ணுறாங்க. ஸோ என்னை வந்து மதித்து இல்லை எனக்கு அட்டென்ஷன் கொடுத்து யாராவது கேட்டால் எனக்கு டக்குன்னு ஒரு எக்ஸைட்மெண்ட் வரும், அப்போ தான் நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். நானாக வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன், இல்லை வந்து அதுக்கு வந்து பதில் சொல்ல மாட்டேன். என்னை எழுப்பி நீங்கள் கேட்கணும், அப்போ நான் பதில் சொல்வேன், அப்போ எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் வரும், அப்போ நம்மளை எழுப்புறாங்களே, நம்மளுக்கான ஒரு அட்டென்ஷன் கொடுக்குறாங்களே அப்படிங்கிறது தான் டொப்பமைன் அப்படின்னு அவங்க மீன் பண்ணுறாங்க. அது அவங்க சொன்ன பதிலில் விஜய் சாருக்கு அப்படியே பல்பு செம்மையாக வாங்கிட்டார் சார். ஆனால் ஹோஸ்ட் காட்டிக்க முடியாதுல்ல வெளில. ஆனால் சுர்ருன்னு டக்குன்னு கோவம் தலைக்கு ஏறிடுச்சு, ஈகோ ஹிட் ஆகிடுச்சு. இல்லை எனக்கு இப்போ டொப்பமைன் வேணாம் உட்காருங்க அப்படின்னு சொன்ன விதெல்லாம் போதுமா சார் வாங்கினது, எங்கள் பார்வை என்ன மாதிரி அவ முன்னாடி வச்சு பண்ணீங்க, இப்போ உங்களுக்கே கிடச்சிது அந்த பல்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு இளவரசி வந்து மதிக்கலன்றதுக்காக திவாகரை வந்து அப்படி பேசுனது, டாஸ்க்குள்ளே நீங்கள் மாறிட வேண்டியது தானே, நீங்கள் நடிக்க வேண்டியது தானே அப்படிலாம் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக அரோராவை தூக்கி வைக்கணுன்றதுக்கான எபிசோடாக தான் இருந்தது. நீங்கள் என்னதான் தூக்கி வச்சாலும் அவங்களுக்கு ஒரு டாஸ்க்கை புரிஞ்சுக்கவும் தெரியல, கேமை விளையாடவும் தெரியல, லவ் கண்டென்ட்டுங்கிற விஷயத்தை தவிர வேறு அடல்ட் கண்டென்ட்ங்கிறத தவிர வேறு ஒன்றும் புரியல. அந்த ஷீல்டு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து வச்சு பேசும்போதுமே அவங்க 2 மினிட்ஸ் டைம் கேட்டாங்களே, அப்போ நீங்கள் என்ன சார், நீங்கள் ஒரு பிரேக் விட்டு போயிட்டு வந்திருக்கலாம் சார். நீங்கள் ஒரு பிரேக் விட்டுட்டு அவங்க ஒரு காஃபி டீ குடிக்கிட்டோன்னு ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் போய் அடுத்த கொஸ்டினை கேட்டுக்கலாம். பாவம் அந்த புள்ளையே சின்ன புள்ள, அதுக்கு ஒன்றுமே தெரியாது. அதை டப்பால்னு நீங்கள் எழுப்பிட்ட உடனே அது என்ன பதில் சொல்லும்? அதுக்கப்புறம் அது இப்போ ஒன்று கூட சுற்றிட்டு இருக்கே கமருதீன், அது அதுக்கு மேலே புத்திசாலி புள்ள. டாஸ்க்கு கையில் கொடுத்தாலே படித்ததுக்கு அப்புறமே அதுக்கு ஒன்றும் புரியாது, விளையாடும் போது சுத்தமாக ஒன்றுமே புரியாது. அது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து தான் கேம் ஆடுது. அப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண உங்களுக்கு பல்பு கிடச்சதா சார்? வாங்கினீங்களா? எங்களுக்கும் பார்க்க நல்லா இருந்தது சார், அப்படி தான் சொல்லணும். அப்புறம் வந்துட்டு அது ஒரு விஷயம் சொன்னோன்னே ஸ்பார்க் மாதிரி எங்கள் பாரு புரிஞ்சுக்கிறாங்கல்ல. இன்றைக்கி கூட வந்து அந்த ஷீல்டு டாஸ்க்குக்கு கரெக்டாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தது யார்? எங்கள் பாரு தானே கொடுத்தாங்க. அந்த எக்ஸ்ப்ளனேஷன் அவங்க கிட்டேருந்து மட்டும்தான் தெளிவாக வரும்னு தெரிஞ்சு தானே அவங்கள எழுப்புனீங்க. எவ்வளோ அழகாக கொடுத்தாங்க. என்னோட பேச்சு தான் அதில் இருக்க ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே நான் செல்ஃப் ரியலைஸ் பண்ணிக்குவேன். ஸோ லா பாயிண்ட், எங்க அவங்க ஃபேமிலியே லாயர் ஃபேமிலியிலேருந்து வந்தவங்கங்க. அந்த பொண்ணுக்கிட்ட லா பாயிண்ட் பேசுகிறீங்களா? அந்த பொண்ணு கரெக்டாக சொல்லலைன்னா தான் ஆச்சரியம், ஆர்கியூமெண்ட்டை வைக்கலைன்னா தான் ஆச்சரியம். அப்போனண்ட் கிட்டேருந்து விஷயங்களை பேசியோ இல்லை அவங்க கிட்டேருந்து வர்ற விஷயங்களையோ இல்லை தான் என்ன பேசணுன்றதையோ அந்த புரிஞ்சு பேசுகிற பக்குவம் அந்த பொண்ணுக்கு எப்படி வந்துச்சுன்னா அது ஃபேமிலி பேக்ரவுண்ட். எல்லாருமே அவங்க ஃபேமிலியில் லாயர்ஸ் அப்படின்னும் போது அது ஆட்டோமேட்டிக்காக வர்றதில் எந்த அதிசயமும் இல்லை, வரலனா தான் ஆச்சரியம். ப்ளஸ் அவங்களும் விஜேவாக வந்திருக்காங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குன்னா இதுவும் வேணும் அதுவும் வேணும்னு அந்த பொண்ணு எல்லாத்தையுமே அந்த கேம்குள்ளே அந்த நுவான்சஸாக விட்டு விளையாடுது. அந்த டேலண்ட் அந்த பொண்ணுக்கு இருக்கிறதுனால தானே நீங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த பொண்ணை எழுப்பி திட்டுறதுக்கும் அந்த பொண்ணை எழுப்புறீங்க. அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க்கு டீட்டெயில் வேணும்னாலும் அந்த பொண்ணை தான் எழுப்புறீங்க. இல்லை அந்த டாஸ்கில் இதை எப்படி விளையாடணும் அந்த புரிதல் வேணும்னாலும் அதை தான் நீங்கள் எழுப்புறீங்கன்னும் போது அங்கே ஒரு பவுலில் ஒரு தண்ணி ஊற்றி வச்சா அந்த பவுல் எந்த பவுல்லையோ இல்லை எதில் தண்ணி ஊற்றி வச்சாலும் அந்த தண்ணியோட ஷேப் அதுக்கேற்ற மாதிரி மாறும் அப்படின்னு சொல்கிற இடத்துல எவ்வளோ அழகாக அந்த பொண்ணு அந்த எக்ஸ்ப்ளனேஷனை கொடுத்தது. அதுக்கு நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன்னு சொன்னீங்க. நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணலன்னா வந்து உங்கள் இமேஜ் ரொம்ப டேமேஜ் ஆகிடும் சார். அந்த பொண்ணு அவ்வளோ தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்த அப்புறம் நீங்கள் ஒரு பொண்ணை எழுப்பி கேள்வி கேட்டீங்கல்ல, நீங்கள் இளவரசியாக வச்சு இந்த ஷோ கொண்டு போகணும்னு நினைக்கிற அரோராவை, அந்த பொண்ணுக்காக எங்கள் பார்வை அசிங்கப்படுத்துனீங்கல்ல, அந்த பொண்ணு என்ன சார் விளக்கம் கேட்டாங்க?
விளக்கம் கொடுத்தாங்க. உங்ககிட்ட 2 மினிட்ஸ் கேட்டாங்க. எவ்வளோ சார் வேணும்னா அது நீங்கள் கலாய்க்கிறீங்கன்றதை புரியாமல் அந்த பொண்ணு சொல்லிச்சா? உங்களை நக்கல் நையாண்டி பண்ணுச்சு சார் அந்த பொண்ணு. அது கூட உங்களுக்கு புரியல. நீங்கள் எங்கள் பார்வை பண்ணீங்க, எங்கள் பார்வை கம்முன்னு போயிட்டாங்க. இப்போ அந்த பொண்ணு உங்களை பண்ணுச்சு, நீங்கள் என்ன சார் என்ன பண்ண முடிஞ்சது உங்களால்? டொப்பமைன் வேணான்னு சுருக்குன்னு கொஞ்சம் ஈகோ ஹிட் ஆச்சு. அப்புறம் அது ஷோவில் காட்டினா மானம் போயிருமேன்ற உட்கார வச்சிட்டிங்க. திருப்பி அந்த பொண்ணை எழுப்புனீங்க. இல்லை நீங்கள் டக்குன்னு கேட்பீங்க, அப்போ எப்போம்மா பதில் சொல்வீங்கன்னா யாரோ சொன்னதுக்கப்புறம் அதுலேருந்து எடுத்து பேசுவோம். அப்போ எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னா ஒரு 2 மினிட்ஸ் அப்படின்னு சொன்னதெல்லாம் அப்பட்டமா அந்த பொண்ணு உங்களுக்கு கலாய்ச்சிது சார். அப்போ அவ்வளோதான் உங்கள் மரியாதை அந்த பொண்ணுக்கிட்ட. அந்த மரியாதை அந்த பொண்ணுக்கிட்டேருந்து வாங்குறதுக்காக தான் எங்கள் பாரு மரியாதையை காற்றுல பறக்க விட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ 2 மினிட்ஸ் நீங்கள் அப்புறம் கமருதீன் கிட்ட எழுப்பி கேட்டிங்களே, அவர் என்ன மாதிரி விளக்கம் கொடுத்தாரு? அவர் சூப்பராக கொடுத்தாரு இல்லை? ஆனால் எங்கள் பார்வை மட்டும் நீங்கள் பேச வேண்டிய இடத்துல பேசவே விடலை. அரோரா பேசவே தெரியாத பொண்ணு எழுப்பி 10 வாட்டி கேட்குறீங்க, பல்போ நீங்கள் வாங்குறீங்க. கமருதீனுக்கு ஒன்றுமே புரியலனாலும் அவளை ஹீரோ ஆக்கிறதுக்காக ஒன்று அவர் கேள்வி மேலே கேள்வி கேட்டு அவருக்கான ஒரு அட்டென்ஷனை கொடுக்குறீங்க. ஆனால் எங்கள் பாரு சொல்ல வந்த விஷயத்தை அந்த கிங்டம் டாஸ்கில் திவாகர் பற்றி நீங்கள் கொஸ்டின் கேட்டதுக்கு அவங்க சொல்ல வந்தாங்க, கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்குன்னு அந்த பொண்ணு சொல்ல வந்தது என்ன? குரூப்பிசம் அட்டாக் பண்ணுறாங்க, இல்லை என்னோட கிங்டமை வந்து உள்ளே இருக்க பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சு அந்த கிங்டம் டாஸ்க்கை விளையாடினாங்கன்னு கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடின்னு சொல்லப்பமே நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்க. அப்படி ஸ்டாப் பண்ண நீங்கள் டாஸ்கோட டீட்டெயிலையும் நீங்கள் அதே கனிக்கிட்டேயோ அதே சபரிக்கிட்டேயோ அது உங்கள் இளவரசியாக நீங்கள் தாங்கி பிடிக்கிறீங்களே அந்த அரோரா. அப்படியே இப்போ நிறைய கமெண்ட்ஸில் வருது, அரோரா பார்த்தோன்னே நீங்கள் ரொம்ப சிரிக்கிறீங்களாமா சார்? அந்த சிரிப்புக்கான அர்த்தம் நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது? ஒரு ஹோஸ்ட்டாக ஜென்யூன் சிரிப்பா இல்லை ஜொல்லு விடுற சிரிப்பா எடுத்துக்கிறதா, எப்படி எடுத்துக்கிறது? ஆனால் பாவனா இளவரசிக்கு ரொம்ப வக்காலத்து வாங்கியிருக்கீங்க சார். ஆனால் அந்த இளவரசி தான் பாவம் உங்களுக்கான சப்போர்ட்டை கொடுக்காம உங்களுக்கு பல்பு கொடுத்துட்டாங்க. அது நினச்சா எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த பொண்ணுக்கிட்ட உங்கள் மரியாதை போயிருக்க வேண்டாம். ஸோ அந்த பொண்ணுக்கிட்ட உங்கள் மரியாதை போயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல அழகாக டாஸ்க்கு விளக்கம் கொடுத்தது பாரு தானா. அப்போ மட்டும் உங்களுக்கு பாரு பேசணும், அவளுக்கான நியாயம் அவள் பேசும்போது அவள் பேசக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன சார், விக்ரம் கிட்ட சாரி கேட்க சொன்னீங்களா? விக்ரம் எத்தனை வாட்டி சார் எங்கள் பாரு கிட்ட சாரி கேட்டாங்க? அப்புறம் கனி எத்தனை வாட்டி சார் எங்கள் பாரு கிட்ட சாரி கேட்டாங்க? அப்புறம் சபரி எத்தனை வாட்டி கேட்டார்? இன்றைக்கி என்னமோ அழுதுட்டு கேட்டாராம். ஏன்னா அடுத்த வாரம் நாமினேஷன் வரப்போகுது, இல்லைன்னா பேர் வெளில அசிங்கமாக போயிடுச்சு. இப்போ அந்த பொண்ணே வந்து சரிடா சபரி ஓகே இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, நான் பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்லணும்னு அவர் எதிர்பார்க்குறாரு. இல்லைன்னா தன்னோட இமேஜை காப்பாற்றிக்கணும்னு எதிர்பார்க்குறாரு. அப்போ எல்லாருக்குமே அந்த இமேஜ்னு ஒன்று இருக்கும்ல. நீங்கள் அந்த கேம்குள்ளே ஆயிரமாக உங்களை மாற்றிக்கோங்க, ப்ரொஜெக்ட் பண்ணுங்கள், இல்லை மற்றவங்களை எப்படியோ ப்ளேம் பண்ணுங்கள், என்னமோ ஒன்று பண்ணுங்கள். ஆனால் எல்லாருக்குமே அந்த செல்ஃப் வேல்யூங்கிறது ஒன்று இருக்கும்ல. அது பொண்ணுங்களுக்கு மட்டும் இருக்கக்கூடாது, பசங்களுக்கு மட்டும் வந்து அது கெட்டு போயிடுச்சுன்னா பேர் ரிப்பேர் ஆகிடும். அப்புறம் நீங்கள் சொன்னீங்களே விக்ரம் உங்கள் வீட்டில் வந்துட்டு கஷ்டப்படுற மாதிரி தானே அவங்க வீட்லேயும் பார்த்தா கஷ்டப்படுவாங்கன்னா. அந்த பொண்ணு சொன்னது வெறும் வக்ர விக்ரம் மட்டும்தான் டேக் பண்ணுச்சு. இவன் சொன்னது கழுத்தில் மிதிக்கணும்னு சொல்கிறது எனக்கு திருப்பி திருப்பி சொன்னாலும் மனசு ஆற மாட்டேங்குது. சொன்னதும் பாய்சனஸ் பாருன்னு சொன்னதையும் அவங்க வீட்டில் பார்க்க மாட்டாங்களா சார்? அந்த பொண்ணோட அப்பா அம்மா, அந்த பொண்ணோட அப்பா அம்மா மட்டும் ஏனோ தானோன்னு அந்த பொண்ணை வளர்த்துருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்க அவங்க அண்ணன் தங்கச்சிங்க மட்டும் அந்த பொண்ணை அடி வாங்குறது அசிங்கப்படுறதே பார்த்து சந்தோஷமா படுவாங்க. அப்போ இவனுக்கு மட்டும் நீங்கள் சொம்பு தூக்குறீங்க, விக்ரம்க்கு மட்டும் ஏன்னா சேனல் ப்ராடக்டா?
ஏன் அப்படியே நான் கேட்குறேன், அந்த பொண்ணுக்கு கண்ணில் அடிபட்டோ இல்லை டாஸ்க்கை வந்து மென்டலாவோ ஃபிசிக்கலாவோ அவளுக்கான ஃபுல் பொட்டென்ஷியல் கொடுக்குற இடத்துலையே நீங்கள் அவளை இவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கீங்களே, அவளை ஜெயிலுக்கு அமிச்ச வரைக்கும் அந்த ரேங்கிங் டாஸ்க்கில் அதை பற்றி ஒரு கேள்வியாவது நீங்கள் கேட்டிங்களா சார் கனியை? இருந்தாலும் அது டாஸ்க் வைஸ்ன்னு விட்டுட்டீங்கல்ல. அப்போ இதுலேயுமே கேம்க்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க பிடிச்சிக்குவாங்க. கேட்டால் எல்லா கேள்வியும் நீங்கள் கேட்டிருக்கணும் சார். ஒரே சைடு மட்டும் நீங்கள் கேட்க தேவையில்ல. தேவையில்லைங்கிறத மீன்ஸ் உங்களுக்கு நான் இன்னொன்று கேட்குறேன், உங்களுக்கு அந்த 3 கண்டஸ்டன்ஸ் கமருதீனையும் நீங்கள் அடிக்கிறீங்க, அதுக்குள்ளே நான் வரல, ஓகேவா? ஆனால் அந்த கமருதீனோ அரோராவோ இப்போ 2 நாளாக தூக்கி தூக்கி வைக்கிறீங்க, என்னத்துக்கா பண்ணுறீங்கன்னு தெரில. ரன்னராக கொண்டு வர போகிறீங்களோ வின்னராக கொண்டு வர போகிறீங்களோ? ஆனால் பாரு திவாகரா கண்டினியூஸ் அடிக்கிறீங்க. இப்போ திவாகரம் இப்போ விக்கெட் காலி, அவர் வெளில போயிட்டார். இப்போ உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் காலி. இந்த 4 பேரை தவிர மற்ற பேர் கண்டஸ்டன்ட் பேர்லாம் உங்களுக்கு மறந்து போயிடுச்சா சார்? உங்கள் வாயில் வர மாட்டேங்குதா? அதனால தான் இவங்க 3 பேருக்கு இருக்கிற விஷயமே உருட்டிகிட்டே இருக்கீங்களா? வேறு உருட்டுறதுக்கு உங்கள் கையில் ஒன்றும் இல்லையா? அது என்ன விக்ரம் வந்து அப்படி பேசினதுக்கப்புறம் ஒரு சாரியாவது கேட்டிங்களா? செஞ்சிட்டீங்க, it of the moment. அந்த பொண்ணு தெளிவாக சொல்லுச்சுல, என்ன அவர் ட்ரிகர் பண்ணுறாரு இல்லை எங்கிட்டே வர மாதிரி இருக்குது அதனால பண்ண அப்படின்னு தெளிவாக சொல்லுதுல்ல. அந்த பொண்ணு சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் அந்த பொண்ணுக்கிட்டே போறீங்க? அவங்க சொல்கிறது சரிதானா? ஆமாம் விக்ரம், நீங்கள் ஏன் நடுவில் போனீங்க? சபரி ஏன் நீங்கள் வந்துட்டு பாரு கிட்ட மட்டும் அதை பண்ணீங்க அப்படிலாம் கேட்குறேன். நீங்கள் உங்களுக்கும் தெரியுதுல அந்த கேம் யார் மேலே போகுது அப்படின்னு. இல்லை யார் வந்து வேணும்னே பாரு அட்டாக் பண்ணுறாங்க, இல்லை வெஞ்சன்ஸ் வச்சு அட்டாக் பண்ணுறாங்கன்னு நேற்று நீங்கள் தானே சார் உங்கள் எபிசோட்லேயே பேசுனீங்க. அப்படி அந்த பொண்ணு ட்ரிகர் ஆகி பேசுகிற இடத்துல அந்த பொண்ணு ஓகே நீங்களும் பேசுனீங்க அவங்களும் பேசுனாங்க, இது கேம், அதுக்கேற்ற மாதிரி மாற்றி மாற்றி அவங்கவுங்க ப்ளே பண்ணிக்கோங்க, நீங்கள் டீசெண்டாக விட்டு போயிருக்கலாம். அது என்ன சார் சாரி சொல்ல சொல்கிறது? சாரிலாம் வேணாம், சாரி கேம்லாம் வேணாம் நீங்கள் தானே சார் சொன்னீங்க. திருப்பி முதல்ல இருந்தா இந்த கோடு போடணும், அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பி அப்படிங்கிற மாதிரி திருப்பி சாரி கேமை நீங்கள் ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க விக்ரம் கிட்ட. அப்படியே நீங்கள் சொன்னதுக்கு மதிச்சு அந்த பொண்ணு போய் கேட்டது. அவர் விக்ரம் சார் என்ன பண்ணாரு? ரெண்டு இப்போ நீ இப்போ பண்ணாலும் அடுத்த வாரம் திருப்பி பேச தான் போகிறேன், நீ 2 வாரம் கழிச்சு வந்து இந்த சாரியை சொல்லு, நீ நான் அப்பா அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நான் டேய் நீ அக்செப்ட் பண்ணால் எங்களுக்கு என்ன, அக்செப்ட் பண்ணலன்னா எனக்கு என்ன? நீ அக்செப்ட் பண்ணோங்கிறதுக்காக எங்கள் பாரு 2 வாரம் வாயை மூடிட்டு கேம் ஆடாமல் உட்காந்துருக்கணுமா? அப்போ நீங்கள்லாம் வந்துட்டு கேம் ஆடிட்டு நீங்கள்லாம் வந்து கண்டென்ட் கொடுத்துருவீங்க, நீங்கள்லாம் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கிடுவீங்க, நீங்கள்லாம் ஹைலைட் ஆயிருவீங்க வீக்கெண்டில். அப்போ வீக்கெண்டில் வந்து எங்கள் பாரு தான் திருப்பி உங்கள் ஹோஸ்ட் வந்து கேள்வி கேட்பாரு, உங்கள் சேனல் ப்ராடக்ட்டை தூக்கி வைக்கிறதுக்காக, என்ன பாரு நீங்கள் கேமே ஆடல போல, ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தாங்க போல இருக்குது, என்னாச்சு உங்கள் கேமு அப்படின்னு கேட்பாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்கெல்லாம் பெஸ்ட்டில் வந்துருவாங்க, நீங்கள் சூப்பராக ஆடினீங்க விக்ரம், நீங்கள் சூப்பராக ஆடினீங்க சபரி அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணு 2 வாரம் கம்முன்னு இருக்கணும், நீங்கள் 2 வாரம் ஹைலைட்டில் வரணும். அதுக்கப்புறம் அந்த சாரியை நீங்கள் ஏற்றுக்குவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்றுக்கிட்டா அந்த பொண்ணுக்கு என்ன, ஏற்றுக்கலன்னா அந்த பொண்ணு கேமை தெரிஞ்சு அந்த பொண்ணு டவுன் பண்ணிக்கிறதுக்கு என்ன, அவன் என்ன முட்டாளா, நீங்கள் என்ன புத்திசாலியா? ஓகே நீங்கள் புத்திசாலினா நீங்கள் ஆடுங்க, அவள் புத்திசாலித்தனத்துக்கு அவள் ஆடட்டும், அவ்வளவுதான். நீங்கள் ஏற்றுக்கணும் ஏற்றுக்கலான்றது அங்கே முக்கியம் இல்லை. அந்த பொண்ணு பேருக்கு தான் உங்ககிட்ட வந்து சாரி கேட்டுச்சு, ஓகேங்களா? அது நீங்கள் ஒத்துக்கணும் ஒத்துக்கலான்றது உங்கள் பிரச்சனை, கேட்கணும் கேட்டுட்டா அவ்வளோதான். அதே மாதிரி தெளிவாக அவள் சொல்லிட்டா. அதே மாதிரி நீ என்னையும் ஜாஸ்தி பேசுகிற, அப்போ வந்து நீ அதை பார்த்துக்கணும், அதை நான் பார்த்துக்கிறேன்னு நீங்கள் சொல்கிறதுல ஒரு கெத்து வந்துச்சுல. அப்போ அந்த பொண்ணு கேம் அவள் எப்படி ஆடணுன்றது அவள் பார்த்துக்குவா, அதையும் நீங்கள் சொல்லக்கூடாது. முதல்ல விக்ரமே அதை சொல்லக்கூடாது, விக்ரம்காக வக்காலத்து வாங்கி ஹோஸ்ட்டும் அதை சொல்லக்கூடாது, ஓகேவா? அது என்ன விக்ரமத்தை அப்படியே சும்மா தட்டுற மாதிரி தட்டிட்டு உங்கள் கேம் இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நீங்களும் பார்த்து விளையாடுங்க அப்படின்னு சொன்ன இடத்துல பருவ மட்டும் சாரி கேட்க சொன்னீங்க, விக்ரம கேட்க சொல்ல. விக்ரமோட வளர்ப்பை பற்றி பேசினது கமருதீன் ஆரம்பிச்சது. அதுவும் வந்து அவரும் வந்து அந்த இடத்துல பண்பா என்னை வளர்த்துருக்காங்க, இது பண்பை வளர்த்துருக்காங்கன்னு சொல்றது விக்ரம் மட்டும் இந்த சீசனில் சொல்லலை, போன சீசனில் விஷாலும் அதை சொல்லுவான், முத்துவும் அதை சொல்லுவான். சௌந்தர்யாவுக்கிட்ட பேசும்போது என்னால் எப்படி வளர்த்துருக்காங்க தெரியுமா, முக்கியமாக முத்து சொல்லியிருப்பான் விஷால் கிட்ட, என்னால் எப்படி வளர்த்துருக்காங்க தெரியுமா, அந்த மாதிரி வளர்க்கல, என்னால் 25 வருஷம், அவனுக்கு என்ன 24 25 வயசாக முத்துக்கு போன சீசனில் அவன் சொல்லியிருப்பான், அப்படி வளர்த்துருக்காங்க எங்கள் வீட்டில் எங்கள் அம்மான்னு. அதே தான் சபரியும் சொல்கிறான் நிறைய இடங்கள்ல. ஏன்னா அந்த மாஸ்க் டாஸ்க்ல அவன் அதான் சொல்லியிருப்பான், நான் பொண்ணை தொடாமல் கேம் ஆடிருக்கலாம், என்னால் அப்படி வளர்த்துருக்காங்க எங்கள் வீட்டிலன்னு. அதே தான் விக்ரமும் சொல்கிறான். உன் நண்பனை பற்றி சொல்லு, உன்னோட கேரக்டர் தெரியும்னு சொல்லுவாங்க. அப்போ சபரியஸ் பற்றி சொன்னால் விக்ரம் பற்றி புரியுமா, இல்லை விக்ரம் பற்றி சொன்னால் சபரியை பற்றி தெரியுமா? நீங்களே யோசிச்சுக்கோங்க. அப்போ ரெண்டு பேருமே அந்த வீட்டில் அதை சொல்லிட்டு தான் தெரியுறானுங்க, இவனுங்க மட்டும்தான் உத்தம புத்திரனுங்க, இவனுங்களை மட்டும்தான் ஒழுங்காக வளர்த்ததா. அப்போ அந்த பாரு பொண்ணு என்ன, அவங்க வளர்க்காம என்ன, அவங்க எப்படி வளர்த்தாங்க? எல்லாரோட வளர்ப்பும் எல்லாருக்கும் பெஸ்ட்டு தாங்க. அவங்கவுங்க குழந்தைங்க அவங்கவுங்களுக்கு பெஸ்ட்டு தான், அவங்கவுங்க பிள்ளைங்க அவங்கவுங்க பொண்ணுங்க அவங்கவுங்களுக்கு பெஸ்ட்டு தான். யாரை பற்றி யார் பேசவும் தகுதி இல்லை. அப்போ அந்த இடத்துல பாரு அதை பேசினது கமருதீன், அவர் எழுந்து நின்னார். அந்த கூட அந்த ஆர்கியூமெண்ட்டில் கூட வந்தது பாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்க எழுந்து அப்போ ஏன் எழுந்துக்கவே இல்லை பாருன்னு நீங்கள் தனியாக அதுக்கு வேறு எழுப்பி என்ன 2 நாளாக அந்த பொண்ணை என்ன ஸ்டாண்டப் அந்த பெஞ்சு ஸ்டாண்டப் அந்த பெஞ்சுன்ற மாதிரி நிற்க வச்சே பேசிகிட்டு இருக்கீங்க. அப்படி என்ன கொலை குத்தமாக பண்ணிட்டா அவ கேட்குறேன் நான். இல்லை அப்படி அப்படி கொலையே பண்ணணுன்ற லெவலுக்கு லிட்ரல் மீனிங்கில் பேசின விக்ரம நீங்கள் அப்படிதான் எழுப்பி கேள்வி கேட்டிங்களா? அப்படியே கழுத்தில் மிதிச்சிருக்கணும்னு சொன்னதுக்கு பாய்சனஸ் பாருன்னு போய் அரோரா கிட்ட சொன்னாங்களே, அப்போ அந்த அந்த கேள்வியை நீங்கள் கேட்டிங்களா? நீங்கள் எப்படி அந்த வார்த்தையை சொல்லுவீங்க, நீங்கள் அதை கேட்டிங்களா? அது என்ன சார் உங்களுக்கு எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டில் இந்த 2 பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டே திருப்பி திருப்பி பேசுகிறீங்க, வேறு பாயிண்ட் உங்களுக்கு பேச தைரியம் இல்லையா? கனியக்காவை பகச்சிக்கிற தைரியம் இல்லையா? இல்லை விக்ரம் பற்றி பேசினா சேனல் சும்மா விட மாட்டாங்கன்ற பயமா? இல்லை பிரஜன் பொண்டாட்டியை கேள்வி கேட்டுட்டா தனக்கான கரியர் போயிடும்ன்ற பயமா? பயத்தினால கேள்வி கேட்கலையா? இல்லை உங்களுக்கான கேம் புரிதல் இல்லாததுனால கேள்வி கேட்கலையா? சுற்றி சுற்றி பார்வையே சுற்றி விட்றீங்க. ஸ்டாண்டப் அந்த பெஞ்சுக்கும் அவளே தான், அப்ரிசியேஷனுக்கும் அவளே தான், திட்டு வாங்குறதுக்கும் அவளே தான். என்ன சார் இது அநியாயமாக இருக்கே? அப்படிதான் சார் ஷோ போகுது. நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மரியாதை ஆல்ரெடி இப்போ டோட்டல் டேமேஜ், ஓகேங்களா? கொஞ்சம் நஞ்சம் இருக்காது. 7 சீசனு 6 சீசன் பண்ண எங்கள் கமல் சாரே இந்த பிபி ஷோவில் பல்ப் வாங்கிட்டு போயிட்டாரு. அவருக்கு அந்த மாயா சீசன் வந்தோடனே அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. அத்தனி சீசன் அவ்வளோ நல்லா நடத்தினவருக்கே அங்கே ஒரு ஃபீட்பேக் வந்துருச்சு, அவர் சரியாக இல்லை அப்படின்னும் போது நீங்கள்லாம் ஏமாத்துற சார், இது செகண்ட் சீசன் தானே சார், இப்போயே அடி வாங்க ஆரம்பிச்சிட்டிங்களே சார், கொஞ்சம் உஷாராயிக்கோங்க, இருக்கிற மரியாதையாச்சும் காப்பாற்றிக்கோங்க. Thank you guys.